வணக்கம் நண்பா, நான் உங்கள் SMART MEENAVAN. நம்ம சேனலை நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ பெரிய மீனை எவ்வளோ அழகாக வெட்டி எவ்வளோ சரசரன்னு வெட்டி பீஸ் போட்டு தராரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எங்களை அடுத்த லெவலுக்கு வீடியோ போகிறதுக்கு உதவியாக இருக்கும் நண்பா. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கருவாட்டுக்கா?
என்ன என்ன ஆகுது போட்டு
ஒன்று தீக்காந்து போட்டு, ஒன்று தூத்துக்குடி போட்டு, ரெண்டு போட்டு பாக்கி
ஆ மீன் நல்லா பாடு கிடக்குது அப்படியே.
ஒரு கோடி விற்கும்.
ஆ
இப்போ ஐம்பது அறுபது ஐம்பது அறுபது லட்ச ரூபா தான் விற்க நட்டாங்க.
இப்போ ஐம்பதாயிரம் வச்சுலாம் நிற்காது, நிற்காது.
விற்க சொல்ல மாட்டாங்க,
சரி, அவங்க சொன்னால் இருபத்தஞ்சு டன்னு மீனாக இருந்தாலும் நூறுரூவா தானே, இருபத்தஞ்சு லட்சம் தான் விற்கும்.
விற்கி அதான் ஐம்பது லட்ச ரூபா விற்காது, விற்காது.
ஏன்னா ஐம்பது
எனக்கு ஒம்பது பத்து லட்ச ரூபா செலவாம். கடன் வரும். ஒரு போட்டுக்கு எட்டு லட்சம், ஒரு போட்டுக்கு எட்டு இந்த கரைக்கெல்லாம் வெட்டுறாங்க.
மீனை இப்படி பண்ணாக்கிட்டாக்கா என்ன செய்யுது?
மீன் என்ன மட்டமாக இருக்குது.
நானூறு கிலோ நான் நூறுரூவானாக்கா வந்து நாலு லட்ச ரூபா.
இது கொஞ்சம் வரக்கத்தான், அதனால தான்
ஆ
நாலாயிரம் நாலு டன் இருந்தால் தான் நாலு லட்ச ரூபா.
வரத்தை நான் சாந்து கொடுத்தா நல்லா தான் இருக்கும். சின்னதாக விட்டுருன்னு பார்த்து சும்மா ஒரு இது மாதிரி
நாலு டன் நாலாயிரம் கிலோ தான் இருந்தால் தான் எழுநூறு கிலோ எழுபதாயிரம் ரூபா.
நானூறு கிலோ எடுத்துறேங்க. எழுநூறு எழுபதாயிரம் ரூபா.
துண்டு கீழே ஒன்று
மீன் அதாவது ரெடி இந்த வாரம் இல்லை, அடுத்த வாரம் தான் போடணும்.
சின்னதாக துண்டு போட்டுறியா? சின்னதாக போட்டு சின்ன சின்ன துண்டாக போட்டு நிறைய பேர் கொடுக்குறாங்க,
ரேட்டு ரேட்டு கொடுக்கணும்.
நிறைய பேர் கொடுக்குறாங்க.
கொடுத்தா ஒரு பத்து ரூபா குறைக்கும். மீன் கொடுத்தா பத்து ரூபா பத்து ரூபா குறைச்சி விடுவாங்க. நூறுரூவா குறைச்சி தான் கொடுத்து விடுவாங்க. ஆயிரம் ரூபா பிடிச்சி தான் கொடுத்து விடுவாங்க.
ம்
அது ஆயிரம் ரூபா செலவுக்கு ஆகிட்டுது இல்லை. நம்ம பணம் கொடுத்தா எண்பது ரூபா கூட கொடுக்கலாம்.
சும்மா வீட்டில் சமைக்கிறது இல்லையா, கறி சமைக்கிறது சும்மா இந்த வார்த்தை எடுத்து போகிறாங்க.
கரண்ட் தெரியாமல் கொடுத்துருவாங்க போல ஆளுக்குறாங்க.
அப்புறம் இருபது பேர்
ஆயிரம் அடிச்சுட்டு போய் எல்லாம் பறந்துட்டு
போட்டோம் அவங்க
எல்லாத்தையும் போன் அடிச்சு எல்லாத்தையும் வட்டிக்கு பணத்தை வாங்கி எடுத்துட்டு வந்தாதான் மீன்
அவங்களுக்கு வந்து சின்ன மீன் தான், எல்லா மீன் எடுத்துட்டு போகாது.
ஆ
மீன் இருக்குன்னு வச்சு
எட்டு லட்சம்
மீன் நல்லா இல்லையா?
மழை மழை பெஞ்சுட்டா இருக்குல்ல
ஆ ம் மீன் நல்லா இல்லையா?
பணக்காரர்கள் பணம் போய் அன்னைக்கு
அது அடுத்த வாரம் தானே தெரியும்.
இதில் எடுத்துட்டு போக
இந்த வாரம் தெரியுது. நேற்று வாங்கின மீன் கையில் காசு, காயப்பட்ட மீன்லாம் கையில் காசு.
அது முடிச்சல.
வரைஞ்சில புது மூணு பேரும் மூணு நாலு பெரிய மீனாக இருக்குல்ல.
ஆ மூணு கூட மேலே நாலு கூட அவ்வளோ இல்லாமல்
புத்தூரில் அந்த பாவ கல்லாட்டு பொண்ணுல
ம்
இது இருக்குல்ல ஒரு மீன், சின்ன மீன் எடுத்து கிடக்கு போய் அந்த மீன் இது பெருசு, எழுநூறு கிராம தான் இருக்குது.
ம் ஆமாம் ஆ.
இரநூத்தம்பது ரூபா ஒரு மீன் எண்ணுக்கு. வச்சு நான் நேற்று பார்த்தேன். நான்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எங்களை அடுத்த லெவலுக்கு வீடியோ போகிறதுக்கு உதவியாக இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.